அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் PR Senthilnathan அவர்கள் தலைமையில் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி 2026 ஏழை பங்காளன் மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே மலர்வதற்கு உறுதியேற்று களப்பணியாற்றி கொண்டிருக்கிற வேளையில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியாவது மீண்டும் பொய் மூட்டையை மக்கள் மத்தியிலே அவிழ்த்துவிட்டு மக்களிடம் பணத்தை செலவழித்து பணத்தால் இந்த சட்டமன்றத்தை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று எத்தனிக்கிறது. ஆனால் மக்கள் அதற்கு தயாராக இல்லை. அப்பட்டமான வாரிசு அரசியலும் தாத்தா துவங்கி இன்றைக்கு பேரன் கொள்ளு பேரன் வரையில் மிக மோசமான ஒரு வாரிசு அரசியலை முன்வைத்து உலக அரங்கில் தனிப்பெரும் பணக்கார குடும்பமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய கோபாலபுர சிற்றரசர்களுடைய குடும்பம் எப்படியேனும் அடித்தட்டு ஏழை சாமானிய மக்களை சிந்திக்க விடாமல் போதை பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுத்தி அந்த போதை வஸ்துகளிலே மூழ்கடித்து தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், எந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற சிந்தனையை சிறிதும் யோசித்து விடக்கூடாது என்பதிலே தெளிவாக இருந்து மூடத்தனமாக அவர்களை மூர்க்கத்தனமாக்கி ஏழை மக்களுக்கு 100, 200, 500 கொடுத்து எப்படியேனும் சட்டமன்றத்திலே வெற்றி பெறலாம் என்று திமுக எத்தனிக்கிறது. அதற்காக எதையும் செய்ய திமுக துணிந்திருக்கிறது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த திட்டங்களுக்கெல்லாம் முறியடிக்கிற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா திரு எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் மாபெரும் கூட்டணி அமைக்கப்பட்டு மிகப்பெரிய எதிர்காலம் தமிழகத்திற்கு அரங்கேற இருக்கிறது. இன்றைக்கு தமிழக மக்கள் சிந்திக்க துவங்கி இருக்கிறார்கள். பட்டி தொட்டியெல்லாம் டீக்கடைகளிலும் பெட்டி கடைகளிலும் மக்கள் பேசுவது என்ன? 5 ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிய எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. குறிப்பாக பள்ளிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு நாம் நம்முடைய குழந்தைகளை, எதிர்கால சந்ததிகளை பள்ளிகளை நம்பி கொண்டே விடுறோம். பள்ளிகளில் பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் சரியான கழிப்பறை வசதி இல்லை. நீங்கள் இதை ஆய்வு செஞ்சு பார்த்தா தெரியும். எத்தனையோ கோடிக்கணக்காக திமுக மந்திரிகள் கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். குறுநில மன்னர்களாக மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். சிற்றரசை போல ஒன்றிய செயலாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு அரசு பள்ளியிலும் அரசு உதவி பெறும் பள்ளியிலும் கழிப்பறை வசதி மாணவர் எண்ணிக்கைக்கேற்ப கிடையாது. முழு நேர சுகாதார பணியாளர் கிடையாது. பள்ளியிலே காவலர் கிடையாது. அலுவலக உதவியாளர் பணியிடம் கிடையாது. ஆசிரியர்கள் கூட பகுதி நேர ஆசிரியர்கள் தான்.
கல்லூரிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பெயரளவிற்கு எங்கு பார்த்தாலும் கல்லூரிகள், எங்கு பார்த்தாலும் கல்லூரி திறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கல்லூரியிலே வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் நிரந்தரம் செய்யப்படவில்லை. அவர்களுக்கு ஒரு தொகுப்பூதியம் கூட வழங்கப்படவில்லை. சொற்பமான ஊதியம், அதுவும் சரியாக கிடைப்பதில்லை. நீண்ட நெடுங்காலமாக, நீண்ட நெடிய ஆண்டுகளாக கௌரவ விரிவுரையாளர்கள் என்ற பெயரில் சொற்ப சம்பளத்தை பெற்றுக்கொண்டு முனைவர் பட்டம் பெற்ற நபர்கள் கூட வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அவர்களுடைய வகுறு நிறையாமல் அடுத்தவருடைய பிள்ளைகளுக்கு பாடத்தை முழு மனதோடு கற்றுக் கொடுப்பார்கள்? அப்போ எல்லாம் பேரளவுக்கு தான். ஆர்ட்ஸ் காலேஜா ஒன்றும் இல்லை, இங்கே கழிப்பறை கிடையாது, தண்ணி வசதி கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலா அந்த பக்கம் எந்த வேலையுமே நடக்கலை. வாட்ச்மேன் கிடையாது, ஓஏ கிடையாது, ஸ்கேவஞ்சர் கிடையாது, ஸ்வீப்பர் கிடையாது. டாய்லெட்டில் ஒரு 1000 பேர் படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு ஒட்டுமொத்தமாக 4-5 பேருக்கு உள்ள டாய்லெட். நினச்சி பாருங்கள், நம்முடைய குழந்தைகள் எப்படி அந்த இடத்துக்கு போக முடியும்? ஆனால் எங்கே பார்த்தாலும் கலெக்டரேட் எடுங்க, கலெக்டரேட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரே குப்பை, அங்கே தண்ணி கிடையாது, பைப்பு ஒழுகுது, குடி தண்ணீர் கிடையாது, கலெக்டரேட்டில் பஸ்ஸு நிற்கிறது இல்லை. இப்படி எல்லா இடங்கள்லையும் அரசு துறை நிறுவனங்களில் ஏழை சாமானியர் அவருடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிகள்லையும் கூட எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை. ஆனால் நம்முடைய எடப்பாடியார் அவருடைய காலத்தில் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி இருந்த தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளில் மிக சிறப்பாக திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது. மீண்டும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி வர வேண்டும். மக்கள் மனம் எடப்பாடியார் நேசமாகும். 2026 தமிழகம் அதிமுக வசமாகும் என்பது நிச்சயம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை கோடி சார் முதல்வர் வாராருன்னு கேள்வி. அவர் எந்த மாவட்டத்திலிருந்து வாராரோ அந்த மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்தினுடைய எல்லை முடிகிற வரையில் இப்போ லட்சக்கணக்கில் கோடி, எத்தனை லட்சம் எத்தனை கோடி ரூபாய் கொள்ளையடித்த வருமானங்கள், எல்லாத்துலேயும் கொள்ளை, எல்லாம் ஃபோர்ஜரியான வேலைகள், எதுவுமே உண்மையான வேலை கிடையாது. அனைத்து திட்டங்களும் ஒரு விளம்பரம் தான், போஸ் கொடுக்கறதோடு சரி. அப்படிப்பட்ட ஒரு மோசமான அவலமான கொள்ளை ஆட்சி, ஒரு சோதனை ஆட்சி, விடியாத இந்த திமுக ஆட்சி முற்றுப்புள்ளி பெற வேண்டும். 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் மலரும் என்பது திண்ணம். அப்பொழுதுதான் இந்த பள்ளி கல்லூரிகளிலே மாணவர்களுக்கான அடிப்படை தேவைகள், மருத்துவமனைகளில் அடிப்படை தேவைகள். இன்றைக்கி ஏன்னா மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரியிலலாம் டாக்டர்ஸே இருக்கிறது இல்லை, பூரா ட்ரைனிங் டாக்டர். அவ்வளோ பேர் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டாக 25 நாள் படுத்து கிடந்து தான் அவனுக்கு 26வது நாள் தான் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. நினச்சி பாருங்கள், அவனை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள், அந்த குடும்பத்தில் பொம்பளை பிள்ளை இருந்தால் அந்த பிள்ளைங்களை பார்க்குறதுக்கு வழி இல்லை, அவங்க படிக்க போனால் எப்படி போகிறது, எதையுமே செய்யலை. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நீங்கள் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ்லேயும் பார்க்கலாம், ஸ்கூலில் பார்க்கலாம், காலேஜஸில் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் எங்கே பார்த்தாலும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பிரச்சனை, பெண்களுக்கு பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் கொலை.
எங்கு பார்த்தாலும் கொள்ளை, எங்கு பார்த்தாலும் கொலை. இன்றைக்கு மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு என்பதே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான அவலத்தில் தமிழகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க எத்தனை கோடி திமுக இறைத்தாலும் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். ஏழை சாமானியர் சரியான தீர்வை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி, புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி, புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி, மாண்புமிகு எடப்பாடியுடைய ஆட்சி இந்த தமிழகத்திற்கு தேவை. அப்பொழுதுதான் மக்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். அனைவருக்கும் நல்ல சுபிட்சமான எதிர்காலம் இருக்கும் என்பதால் மீண்டும் 2026இல் தமிழகம் அதிமுக வசமாகும். அதற்கு அனைவரும் பாரபட்சமின்றி மீண்டும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து தமிழகத்தை திமுக என்ற தீய சக்தியிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.